பாபநாசத்தில் பூத் கமிட்டி அமைத்தல் மற்றும் இளைஞர் இளம்பெண்கள் பாசறை உறுப்பினர் சேர்த்தல் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் ரெத்தினசாமி தலைமையில் நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் கிழக்கு ஒன்றிய அலுவலகத்தில் தஞ்சை மேற்கு மாவட்ட செயலாளர் ரெத்தினசாமி தலைமையில் பூத் கமிட்டி அமைத்தல் மற்றும் இளைஞர் இளம்பெண்கள் பாசறை உறுப்பினர்கள் சேர்த்தல் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அப்போது கழக பொதுச் செயலாளர் ஆணைக்கிணங்க வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு தஞ்சை மேற்கு மாவட்டங்களுக்கு உட்பட்ட அனைத்து பூத்துகளுக்கும் நிர்வாகிகளை நியமிப்பது தொடர்பான ஆலோசனைகளை வழங்கினார். மேலும் இளைஞர் இளம்பெண்கள் பாசறையில் உறுப்பினர்கள் சேர்க்க வேண்டும் என நிர்வாகிகளிடம் கேட்டுக் கொண்டார். இந்நிகழ்ச்சியில் அம்மா பேரவை மாவட்ட செயலாளரும் கிழக்கு ஒன்றிய செயலாளருமான துரை சண்முகபிரபு, மாவட்ட அவைத் தலைவர் ராம்குமார், மாவட்ட பொருளாளர் கண்ணபிரான், தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர் முகமது இப்ராஹிம், ஒன்றிய செயலாளர்கள் சூரிய நாராயணன், ராமச்சந்திரன், சோழபுரம் அறிவழகன், நகர செயலாளர்கள் சின்னையன், கோவிந்தசாமி, சின்னதுரை உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.